அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் கடக ராசினர் ரொம்ப கவனமாக இருக்கணும், கடக ராசிக்கு இந்த மே மாதம் தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம் பற்றிய விஷயங்கள் எல்லாம் என்னென்ன விதமான மேன்மைகள்லாம் பெற போகிறாங்க, முக்கியமாக இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணணும், பண்ணக்கூடாது, குறிப்பாக கிரக நிலைகளின் அடிப்படையில் என்ன விதமான அசுப பலன்கள் உங்களுக்கு நடக்க போகுது, அந்த அசுப பலன்களை தடுக்கிறதுக்கு நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக சொல்ல போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்க போகுதுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் கேட்டுட்டு நீங்கள் இந்த மாதம் முழுக்க கரெக்டாக இருக்க முடியும். மேலும் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த கடகராசி நேர்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டம் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடகராசினருக்கு இந்த மே மாதம் அப்படிங்கிறது கிரகங்களின் சஞ்சார காரணமாக சில விஷயங்கள் அற்புதம் தரக்கூடிய விஷயங்களாக இருக்கக்கூடும், சில விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கடகராசி என்பவர்களுக்கு பல ஆண்டுகளுக்கு பின் விடிய காலம், நிம்மதி, பெருமூச்சு விடும் காலம் ஏற்பட்டிருக்கு. மேலும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் அப்படிங்கிறது கிரகங்களின் சஞ்சாரத்தின்படி ஏற்ற இறக்கமான பலன்கள் கிடைக்க போகுது. அந்த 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 அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே கிரக நிலைகள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அவசரப்பட்டு ஏதாவது ஒரு காரியத்தை செய்து அல்லது நிதானமாக பேசாமல் அவசரப்படுவது உள்ளிட்டவை உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தலாம். மேலும் மே மாதம் இரண்டாம் பாதிக்கு மேலே குரு பெயர்ச்சி நடக்க இருப்பதால் செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். செலவுக்கு ஏற்ப வரவுகள் அப்படிங்கிறது இருக்கும் என்பதால் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் வீண் செலவுகளை சுப செலவுகளாக மாற்ற முயற்சி செய்யுங்க. குடும்பத்தில் தேவையில்லாத விஷயங்கள் தலையிடுவது, மற்றவர்களுக்கு பரிந்துரை செய்வது உள்ளிட்டவற்றை நீங்கள் இந்த காலகட்டத்தில் முக்கியமாக தவிர்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் திருமணம் மற்றும் குடும்ப உறவுகள்லாம் எப்படி இருக்கும் இந்த காலகட்டத்தில்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் இரண்டாம் பாதிக்கு மேலே இருந்தே குடும்ப விவகாரங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக கவனம் செலுத்துவது நல்லது. குடும்ப திருமண வாழ்க்கையில் பெரிய சிக்கல்கள் எதுவும் இருக்காது என்றாலும் கூட குடும்பஸ்தானத்தில் கேது அமர்ந்திருப்பதால் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவது பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். குறிப்பாக சகோதரர் மற்றும் சகோதரி விஷயங்களில் பண உதவி அல்லது கடன் வாங்கி கொடுப்பது உள்ளிட்டவற்றை தவிர்த்துக்கோங்க. ராசியிலேயே நீச்சமடைந்த செவ்வாய் அமர்ந்திருப்பதால் மே மாதம் முழுவதுமே உங்களுக்கு மந்தம் மற்றும் குழப்பமான மனநிலையை நீடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பண வருமானம், குடும்பத்தின் நிதி நிலைமை என்று பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே கடகராசினருக்கு திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்க போகுது. மேலும் ராகு கேது பயிற்சியாளர் ராகுவால் திடீரென அதிர்ஷ்டம், திடீரென யோகம் வரப்போகுது. நீண்ட நாட்களாக கிடைக்காது என்று நினைத்த பணம் இப்பொழுது கைக்கு வந்து சேருங்க. அதே நேரத்தில் வீண் செலவுகளும் தவிர்ப்பது மிக மிக அவசியமான ஒரு விஷயம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்க்கப்படுது. மேலும் எந்த விஷயத்திற்கு செலவு செய்தாலுமே அது பயனுள்ளதா தேவையானதா என்பதை நன்கு சிந்தித்து அதுக்கப்புறம் செய்யுங்க. மேலும் வணிகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். மேலும் இந்த நிலையில் முழுவதுமாக மாற ஜூன் மாதம் வரை நீங்கள் காத்திருக்க வேண்டும். ஜூன் மாதம் முதல் வாரம் வரை வேலைகளை சின்ன சின்ன நெருக்கடிகள் நீடிக்கக்கூடும். அதையெல்லாம் பெருசு பண்ணாமல் அந்தந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி உங்களை மாற்றிக்கிட்டு போகிறது ரொம்ப நல்லதுங்க. மேலும் வெளிநாட்டில் சென்று வசிக்க வேண்டும் என்ற ஆசைகள் அனைத்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எதிலுமே வெற்றியை கிடைக்க செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய முயற்சிகளில் சாதகமான விஷயங்கள் நடக்கும். வாழ்க்கை துணையோடு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை ஏற்படும். உங்கள் முயற்சிகளுக்கு குடும்பத்தாரின் முழுமையான ஒத்துழைப்பு கிடைக்க போகுது. உடல் மற்றும் ஆரோக்கியம் சிறிதளவு பாதிக்கப்படால் பட்டாலுமே உடனே நிவாரணம் கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பழைய பாக்கிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். பழைய கடன்கள் விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்காது. தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மாத முற்பகுதியில் சகோதரர்களால் ஆதாயம் கிடைக்கும். பிற்பகுதிக்கு மேலே அவர்கள் மூலமாக சில சங்கடங்களும் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால அவங்களோட மட்டும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தாய்மாமன் மூலமாக எதிர்பார்த்த காரியங்கள் அதிக அலைச்சலுக்கு பிறகு வீண் விரயத்தையும் ஏற்படுத்தும். பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொள்ள சற்று மன வருத்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடுமான வரை அவர்களை கண்டிக்காமல் விட்டு பிடித்து செல்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வியாபாரம் மற்றும் விற்பனையாளர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, லாபம் அதிகரிக்கும், மறைமுக தொல்லைகள் நீங்கும், பங்குதாரர்கள் வியாபார அபிவிருத்திக்கு உறுதுணையாக இருப்பாங்க. பணியாட்களுக்கு நல்லபடி ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுதுங்க. மேலும் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலையை காணப்படும். அக்கம் பக்கத்தில் இருக்கும் பெண்கள் உதவிகரமாக இருப்பாங்க. கணவரோடு ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்க போகுது. இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய பிள்ளைகளால் பெருமை அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி மற்றும் மே மாதம் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஏழு ஒன்பது. சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி இரண்டு நடு இரவு முதல் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து விடியற்காலை வரை. செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை நாட்களில் ஆஞ்சநேயருக்கு துளசி தளத்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டு வர நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிவை கடகராசினியர்கள் யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த விஷயத்தை தொடர்ச்சியாக செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலனை அவர் உங்களுக்கு கொடுப்பார். மேலும் உங்களுக்கு கடகராசி என்பவர்கள் யாராவது தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களும் ரொம்பவே நல்ல பயன் அடைவாங்க.
அது மட்டும் இல்லாமல் கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நான்காம் பாதம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல வழிகளில் இருந்து வெற்றி மேல் வெற்றி கிடைக்க போகுது. செல்வ நிலை உயரப்போகுது. மனைவி மற்றும் கணவன் இடையே அன்பும் பாசமும் பெருகும். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியமும் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. புத்தி சாதுர்த்தத்தால் வாழ்க்கையில் பொருளாதார நிலை சீராகும். குழந்தைகள் படிப்பு வகையில் செலவுகள் அதிகரிக்கும். எதிர்கால தொழில் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு விரிவாக்க திட்டங்களில் ஈடுபடுத்தி அதில் முன்னேற்றத்தையும் பெறுவீங்க. மேலும் ஆக்கப்பூர்வமான ஆலோசனை அளித்து அன்பு நண்பர்கள் தங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவி செய்வாங்க. பகைகள் வெல்லும் திறன் ஏற்படும். அரசு துறையின் மூலமாக எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவுமே நடக்கப் போகுது. மேலும் பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஆவாரம் என மகிழ்ச்சி பொங்கும். சுப செய்திகள் எதிர்பார்க்கலாம். இந்த நாட்களில் உங்களுடைய திறமைக்க திறமைமிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த இடங்களில் இருந்து பண வரவு அப்படிங்கிறது தாராளமாக இருக்கும். அரசாங்கத்திடம் இருந்து அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் வந்து சேரும். நல்ல குரு வாய்க்க பெற்று ஆன்மீக வழியில் அறிவு தெளிவு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பயிர் மனை இவற்றால் லாபம் ஏற்படும். எடுத்துக்கொண்ட புதிய திட்டங்களில் எதிர்பாராத தாமதங்கள், தடைகள் ஏற்படும். உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற் போல போதுமான வருமானம் இருக்காது. ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சீரான பொருளாதார நிலையில் மனதிற்கு பிடித்த படி, மனை, வண்டி, வாகனம் என அனைத்தும் கிடைக்கும். மேலும் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களின் அனுசரணையால் குழப்பங்கள் நீங்கி குதூகலம் உண்டாகும். சிறு தொழில் புரிபவர்களுக்கு தேவையான வங்கி கடன்கள், உதவிகள் போன்றவை கிடைக்கக்கூடுங்க. வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் சுக அனுபவங்கள் மற்றும் கௌரவத்தையும் அடைவீங்க. எந்த ஒரு காரியத்தையும் ஒத்தி போடாமல் உடனுக்கோடு செய்வது ரொம்ப நல்லதுங்க. மேலும் இன்னும் சிலருக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படும். பணி புரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள் போன்றவை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பெற முடியும். அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த மே மாதமானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம மே மா மே மாதமானது இந்த கடகராசி நேயர்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான நற்பலன்களை கொடுக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக உங்களுக்கு அசுப தினங்கள் என்ன, சுப தினங்கள் என்ன, நீங்கள் எந்த கடவுளை ப பரிகாரமாக பண்ணணும், என்ன கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த கடகராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களும் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்கள்கிட்ட வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.